நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளை பாதுகாக்கிறாங்க இல்லையா, அவங்கள பற்றியும் jallikattu ஆர்வங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சந்திக்கிறோம். அவங்களோட அனுபவங்களை வந்து நம்ம சேனல் மூலயமா தொடர்ந்து காணொலியை பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்மாவட்டம் கருப்பூர் சேட்டண்ண கடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க இன்றைக்கி அவங்கள சந்திப்போம். அவங்கள்ட்ட என்னென்ன மாடுகள் இருக்குது அதை பற்றி பார்ப்போம். இந்த காணொலி மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
சரிண்ணா. அண்ணா உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்கண்ணா.
தஞ்சாவூர்மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுக்கா பந்தநல்லூர் கருப்பூர் க சேட்டு கிடைமாடு.
ம். ம் சரிண்ணா. சரி, உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கண்ணா.
எங்கள் ஊர் டெல்டா பகுதிண்ணா.
சரிண்ணா.
நஞ்சையும் பொஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை மாவட்டம் தான் நமக்கு. நீங்கள் இருக்கிறதும் தஞ்சை மாவட்டம் தான்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இந்த மாதிரி இடத்துல விவசாய பூமி.
ம்.
அப்பா விவசாயி, அம்மாவும் விவசாய குடும்பம்.
ம். சரிங்கண்ணா.
நான் படிச்சிருக்கேண்ணா, ஐடிஐ படிச்சிருக்கேன்.
ம். ம்.
தம்பி கொத்தனாராக வேலை பார்த்து ஒரு அஞ்சாறு மாடு வச்சுருந்தாரு.
ம்.
நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக மாடு வச்சுருக்கோண்ணா.
ம்.
அப்பா வந்து மாடு வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் அப்பாவால் முடியல, தம்பி பார்த்தான்.
சரிண்ணா. ம்.
அப்புறம் நான் மெட்ராஸ் போயிட்டேன்.
ம்.
மெட்ராஸில் வேலை பார்த்தேன், எலக்ட்ரிக்கல் படித்து முடிச்சுட்டு.
சரிங்க. ம்.
அப்புறம் இது பராமரிக்க முடியல, ஒரு ஆள் சமாளிக்க முடியலங்கிறதுனால அப்புறம் ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்கோம்.
சரிண்ணா. இப்போ இப்போ நம்மள்ட்ட மொத்தம் எத்தனை மாடுகள்ண்ணா இருக்குது?
நம்மள்ட்ட இருக்கிறது மொத்தம் ஒரு இரநூறு மாடு இருக்குண்ணா. எல்லாமே சொந்த மாடுண்ணா. பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து இந்த உரத்துக்காக வேண்டி மாட்டு வண்டி கட்டி எரு அடிப்பாங்க.
சரிங்கண்ணா.
ஆட்டம் முழுக்க மாட்டு சாணம் அந்த மாதிரி கொண்டு வருவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி ஆடு மாடு, செம்மறி ஆடு, கிடை மாடு அதை கொண்டு வந்து கிடை கட்டிகிட்டு இருக்காங்க.
ம். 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 சரிங்கண்ணா.
இப்போ அது மாதிரி நம்ம கொண்டு வந்து கிடை போடுறோம்.
சரி.
இயற்கை விவசாயத்துக்கு வந்து இயற்கை உரம் தாங்க தேவை.
ஆ.
காட்டி ஒரு ஆறு ஏழு மணிக்கு கொண்டு வந்து இப்போ இந்த வய கிடை வயன்னா இதில் போடுவோம்.
ம். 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 ம்.
அவங்க கொள்ளைக்காரங்க வந்து பார்ப்பாங்க.
ம்.
பார்த்துட்டு அவங்க எங்களுக்கு காசு கொடுப்பாங்க.
ஆ.
அந்த கடைக்கு உள்ள காசை கொடுப்பாங்க.
ம்.
அதே நாங்கள் பெட்ரோல் வண்டி வண்டி இன்றைக்கி தான் வண்டியாக போயிட்டுது.
ம்.
வண்டி வாசி வச்சு தான் வரணும் போகணும்.
சரிங்க.
பெட்ரோல் கிட்ரோல் போடுவோம்.
ம்.
ஏதோ செலவு ஓடும்.
சரிண்ணா.
மற்றபடி இந்த கடை காசில் ஒன்றும் மேற்படி எதுவும் கிடைக்காது.
ம்.
ஏதாவது மாடு கீடு விற்றா, இந்த jallikattu க்கு காளை விற்றா அது ஏதாவது வருமானம் கிடைக்கும்.
ம். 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 வரும்ண்ணா. இதில் நீங்கள் இப்போ இது பால்லாம் கறந்து சேல்ஸ் பண்ணுவீங்களாண்ணா?
அதுதான். பால்லாம் நாங்கள் மேக்ஸிமம் கறக்க மாட்டோம்.
ஆ.
வீட்டுக்கு எங்களுக்கு தேவைன்னா ஒரு ஒரு லிட்ரு அரை லிட்ரு குடி கறந்து எடுத்துகிட்டு போவோம்.
ம். ஆ.
கன்றுக்குட்டி பால் குடித்தா தானே இங்கே வளரும்.
வளரும்.
இருபத்தி நாலு மணி நேரம் வெயிலும் மழையிலையும் கிடக்கு.
ம்.
வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் கிடக்கு.
ம்.
அப்போ அதுக்கு பால் தானே தேவை.
ஆமாங்க.
அது
யாராவது முக்கியமான ஆள் வந்து கறந்து கேட்டால் கறந்து கொடுப்போம்.
ஆ. சரிண்ணா. இப்
ஏதாவது வைத்தியத்துக்கு தேவைப்பட்டால் கறந்து கொடுப்போம்.
ம்.
எங்களுக்கு மே தேவைன்னா நாங்கள் கறந்து எடுத்துருப்போம்.
ஆ. சரிண்ணா. இப்போ நம்ம கடையில இருந்து நீங்கள் வெளியில் காளை யாருக்காவது கொடுத்துருக்கீங்களாண்ணா?
ஆ கொடுத்துருக்கோண்ணா.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினாறில் jallikattu போராட்டத்துக்கு முன்னாடியே மதுரை வாடிப்பட்டி, அவர் பேர்லாம் நமக்கு மறந்து போச்சுங்க.
சரி
அப்போ கொடுத்தோம் அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு.
சரி பரவாயில்ல. ம் சரிங்க
அப்போ பெரிய பணம் அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு காளை, பெரிய காளை.
சரிங்க.
இந்த இப்போ இருக்குங்களே இந்த காளையோட அப்பாவை தான் கொடுத்தோம்.
ஆ சரிண்ணா, அந்த காளையை பார்ப்போம். ம் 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 சரிங்க.
அந்த காளையை கொடுத்தோம். அதுக்கப்புறம் கோயம்புத்தூருக்கு ஒரு காளை கொடுத்தோம். கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ஒரு காளை கொடுத்தோம்.
ம் ம் சரிண்ணா
காசாங்கோட்டைக்கு ஒரு காளை கொடுத்தோம். இது ஒரு அஞ்சாறு காளை கொடுத்துருக்கோண்ணா. இப்போ ரெண்டு காளை இருக்குது மாட்டில்.
சரிண்ணா.
கண்ணு காளை ஒரு நாலு காளை போட்டிருக்கோம். கண்ணு காளை
எல்லாமே இருக்குது. எல்லாமே இப்போ உங்கள்கிட்ட இருக்க எல்லாம் பழைய வர்க்க மாடுகளாண்ணே எல்லாமே?
பழைய வர்க்க மாடு தானே, எல்லாமே பழைய வர்க்க மாடு தான்.
ஆ நல்லா வச்சுருக்கீங்கண்ணே. இப்போ நம்ம இப்போ நம்மள்ட்ட கொடுக்கக்கூடியதுன்னா இப்போ என்னென்ன நீங்கள் கொடுப்பீங்க?
நம்ம காளை கன்று கொடுப்போம், jallikattu க்கு காளை கட்டாக கொடுப்போம்.
ம் ம் சரி.
முக்கியமானவங்க கண்ணுக்குட்டி வேணும்னு கேட்டாங்கன்னா கண்ணுக்குட்டி கொடுப்போம்.
ஆ ஆ நம்மள்ட்ட காளை இருக்குல்ல, அதை பற்றி பார்க்கலாமாண்ணே?
பெரும் ஆ பார்க்கலாண்ணா.
சரி வாங்கண்ணே.
இது உழவுக்காக வச்சுருக்கிறதுண்ணா. வண்டிக்கு இழுக்கவும் விவசாய நிலத்தில் பரமா செட்டுன்னு சொல்லுவாங்க சில ஏரியாவில், ஏர் ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க.
ஆ உ உழறதுக்கா? ம் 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 இது நம்ம கடையில் பிறந்ததுங்களா?
அது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அதுக்காக வச்சுருக்கோம் நாங்கள். நம்ம கடையிலேயே பிறந்து நமக்கு தேவைக்காக ரெண்டு சோடி வச்சுருக்கோம்.
ம்
நம்ம தேவைக்காக வச்சுருக்கோம்.
ஆமாம். சரிண்ணா. இப்போ jallikattu க்கு என்ன நம்ம கடையில் காளை விட்டுறீங்களாண்ணே?
நம்ம jallikattu க்கும் விட்ருக்கோண்ணா, மூணு வாடி விட்ருக்கோம் நம்ம பெரிய காளையை.
ம் சரிண்ணா. சரி, அந்த காளையை பற்றி பார்க்கலாமாண்ணே?
பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்கண்ணே.
கூப்பிட்டாலே வருங்க, கூப்பிட்டாலே வரும்.
ம் கூப்பிட்டாலே இப்போ உங்கள் மாடுகளை பற்றி எல்லாம் தகவல்லாம் நிறைய சொன்னாங்க.
ஆள் கூப்பிட்டாலே வராங்க.
ம்.
இந்த காளையை பற்றி கொஞ்சம் தகவல் தகவல் சொல்லுங்களேன்.
இந்த கால கண்ணுலேருந்து நம்மகிட்ட பிறந்ததுண்ணே, வண்டியிலேருந்து தான் இருக்குது.
ம் ம்
இதே வண்டி மாடுக்கு ஜோடி சேர்த்து வச்சுருந்தோம். அப்புறம் நல்லா இருக்குன்ட்டு காளைக்கு அது ஜோடி விற்றுட்டு இதை வச்சுக்கிட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு வாடி அடைச்சோன்னே மாடு குடி மாடு நின்றுக்கிட்டு ஆனால் சுற்றிச்சு சிங்கராயபுரத்தில்.
ம் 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 சரிங்கண்ணா.
அடுத்தது வெளப்பள்ளத்தில் அடைச்சோன்னா நின்றுக்கிட்டு பாஞ்சிச்சு.
ம் நீங்கள் வாடி அடைக்கிறீங்களாண்ணே?
ம்.
என்ன பேர் சொல்லி அடைப்பீங்க?
கருப்பூர் சேட்டு கிடைமாடு விஜய்.
ஆ ஆ
அதுக்கப்புறம்ண்ணே நடுவில் ஒரு அடைச்சோன்னே ஒரு கட்டில் பரிசு வாங்குச்சுண்ணே.
ம் சரிங்கண்ணா.
அப்புறம் கள்ளக்குடி அடைச்சோன்னே அங்கே ஒரு மெத்த ரெண்டு தலைவாணி வாங்குச்சுண்ணே மாடு.
ம் ம் ஆ
ஆனால் குணத்தில் தங்கண்ணே வரும்னு ஆளுகிட்ட கூப்பிட்டா ஆட்டோலலாம் டக்குன்னு வந்து ஏறிக்கணே. மாடு குணத்தில் தங்கண்ணே.
ஆ
அதே மாதிரி அட்டியலில் பிடிச்சிட்டு போகும்போது ஒன்று யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாதுண்ணே.
யார் தொந்தரவு பண்ணது?
அந்த கிட்டத்தில் போய் மைக்கு சத்தம் கேட்டால் தானே ஆளை பாயும்.
ஆ
யார் நின்னாலும் பாயும், என்னையெல்லாம் ஒன்றும் பண்ணாதுண்ணே.
இப்போ கடையோடைய ராஜானா இதான் ராஜா இதுதானண்ணா?
ஆ இதுதான் அந்த கிடைக்கு ராஜா. ஆ ஆமாண்ணே.
எல்லாம் எல்லாம் உங்கள் சொந்த மாடு அண்ணா சொன்னாங்க. இந்த மாடுகள்லாம் இப்போ வளர்க்குறது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
இது மாடுங்க வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ
இருந்தாலும் இது இல்லைன்னா பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது.
ஆ
முகத்தில் முழிக்காமல் இருக்க முடியல.
ஆ
நான் டெய்லி இப்போ வேலைக்கு போனால் ஆயிரம் ரூபா சம்பளம் வரும்.
சரிண்ணா.
ஆனால் இது வருதோ வரலையோ மழை வெயில்னா படுத்து தான் கிடக்குற மாதிரி இருக்குது.
ம் ஆ
இருந்தாலும் விட்டுட்டு போக மனசு இல்லை.
ஆ
எல்லாத்தையும் சமாளிச்சு தானே ஆகணும். வெயில் காலத்தை சமாளிச்சு சமாளிச்சிடலாம், மரத்துக்கு மரம் உட்காந்து கூட.
ம் ஆ
மழை காலத்தை சமாளிக்கிறது கஷ்டம்.
ஆ
அதே பக்கத்தில் பயிர் இருக்கும், இந்த வயலில் கடை போட்டிருப்போம்.
ஆ
அப்போ என்ன ஆகும்னா நைட்டில் கட்டிடுவோம். பகலை கூட சமாளிச்சிடலாம் கொடை கடையை பிடிச்சிட்டு.
ஆ
நைட்டு மோட்ரு ஓட்டாயே இருக்காது. அப்போ விடிய விடிய கொடை பிடிச்சிட்டு கூட உட்காந்துருக்க மாதிரிலாம் இருக்கும் சூழ்நிலை.
ஆ ஆ ஏன் பக்கத்தில் பக்கத்தில் பயிர் இருக்கிறதால.
தூங்காம ஆ பக்கத்தில் பயிரில் பிறண்டுரும் மாடு. நம்ம மாடுங்க பொதுவாக கூப்பிட்டா வரும். நான் கிடேரி பசுலாம் எந்த அலும்பும் பண்ணாது.
ம்
ஓரளவுக்கு ஆளை நம்பும்.
ம்
தனியாக நின்னா கூட கூட்டு ஒத்தையாக நின்றுச்சுன்னா நம்ம போய் கூட்டு வந்தால் ஆள் பின்னாடியே வரும்.
ம் ம்
அதே மாதிரி ஏதோ குறை சொல்கிற அளவுக்கு இல்லைண்ணே.
இல்லை இல்லை உங்கள் உங்
நம்ம சொந்த மாடு தானே, இறவைக்கு வேலை இல்லைண்ணே. ஒன்று ரெண்டு கொண்டு வந்து விட்டா கூட காலை வந்துச்சுன்னா பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நிற்காது.
ஓ, அது மாதிரி எல்லாமே இப்போ உங்கள் வர்க்க மாடுகள் தான் எல்லாமே.
ஆமாண்ணே ஆமாண்ணே, எல்லாம் இங்கே வரும். வா வாங்கியும் சேர்த்துருக்கோம்.
ம்.
பழைய வீட்டு மாடுங்களும் இருக்குது.
இப்போ இது இங்கே மாட்டு கூட இருக்கீங்க. இப்போ நீங்கள் நல்லது கெட்டதெல்லாம் எப்படிண்ணா போகிறீங்க?
அதுதானே கொஞ்சம் கஷ்டம்ண்ணே. இப்போ ஒரு jallikattu க்கே ஏற்றணுன்னாலும் ஆள் ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்து அவுத்து விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஆ ம் ஆ ம் ம்
இல்லை யாராவது இறந்துட்டாங்கன்னா கூட முக்கியமானவங்க போக முடியாது.
ஆ
ஒரு கல்யாண காட்சினாலும் உடனே போக முடியாது.
ஆ
என் தங்கச்சி கல்யாணத்துக்கே மாட்டை அவுத்து விட்டுட்டு ரெண்டு பசங்களை விட்டுறது மாட்டில் விட்டுட்டு அப்புறம் தான் போகணும்.
ம்
ஆ கல்யாண டயத்துக்கு தான் போகணும்.
கரெக்டாக.
ஆ கரெக்டாக.
ஓ, வே வேறு ஆள் வந்து அதிகமாக பார்த்துக்க முடியாது.
ஆ வேற ஆள் வரணும்.
ம்.
அவுக்க கட்ட அவுக்க வேற ஆளை விடாதீங்கண்ணே.
ஆ எனக்கு நான் இவ்வளோ என்னைக்காச்சும் இந்த மாடுகள்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எனக்கு நினச்சது உண்டா நான்?
நிறைய டைம் தோணுண்ணே, அடுத்த நிமிஷம் மறந்துடும்ண்ணே.
ஆ
ஐயோ மாடு இல்லாமல் நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும், விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தோணும்.
ஆ ஆ பரவாயில்ல.
இப்போவே எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே நமக்கு ஏன் மாடு வித்துட்டு உனக்கு என்ன வேலை தெரியாதா, அவனுக்கு என்ன படிச்சிருக்கான், அழகா ரெண்டு பேரும் அன்னன்னைக்கு போங்க வாங்க சம்பாதிக்கலாம், நீட்டாக இருக்கலாம், இது தேவையில்லாத வேலைன்றாங்க.
ம் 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 ம்
இருந்தும் விட முடியல. அப்புறம் நம்ம சொந்த வேலைக்கு அடுத்தவங்கள்ட்ட வேலைக்கு போனால் கை கட்டி பதில் சொல்லணுண்ணே.
ம் ம்
இதுக்கிட்ட அந்த வேலையும் இல்லைண்ணே. அதே மாதிரி கூப்பிடணும், ஆளை காணோன்னா கூட கத்தணுண்ணே.
ஆ
அடியில் விழுந்து பெறலாம். நம்ம மாடு வேத்தால தான் உள்ள விடாத ஒழிஞ்சு நம்மளை விடணும், கண்ணை தூக்க விடும், எல்லாமே செய்ய விடணும்.
ம் ஆ ஆ
நேற்று கூட அந்த அந்த கிடையாது கண்ணு போட்டுருந்தேன், இந்த அந்த கண்ணுண்ணே.
சரிண்ணே. ஆமாம், தான் பிறந்திருக்கு.
வெளியால யாருமே கிட்டத்துல விடல.
ம்.
ஆனால் நம்ம போய் தூக்கிட்டு வந்தா கம்முன்னு ஆள் பின்னாடியே வரும்.
உங்களை நம்புவோம்.
ஆ நம்ம
ஏப்பா இந்த மாடெல்லாம் விற்றுவிட்டு நீ பேசாம வேறு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு யாரும் சொன்னது வேண்டாண்ணே?
ஆ ஆமாண்ணா, எங்க சொந்தக்காரங்க நமக்கு வேணாம்டா தம்பி, நீ கொத்தனார் வேலைக்கு அண்ணன் அன்னைக்கு போனீங்கன்னா ஆயிரம் ரூபா வரும், அண்ணன் எலக்ட்ரிஷியன் முடிச்சிருக்கான், ஏன்டா மழையிலையும் வெயிலையும் கடந்து கஷ்டப்படுறீங்கன்னு அழுதுலாம் கூட இருக்காங்க வித்துருங்கன்னு.
ம் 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 ம்
அப்போ எங்களுக்கும் லைட்டாக தோணும், இருந்தால் அடுத்தவங்கள்ட்ட போய் கை கட்டி பதில் சொல்றத.
ம்
இன்னைக்கு மாடு பதினோரு மணிக்கு தானே அவுத்தோம், வேலைன்னா ஒன்பது மணிக்கு போகணும்.
ஆ ம்
ஏன் நம்ம மாட்டை நம்ம பார்த்துட்டு போவோம், வருதோ வரலையோ லாபமோ நஷ்டமோ நம்மளோட முடிஞ்சிடும் அப்படின்ட்டு இதுலேயே தானே இருக்கும்.
ம் ஆ ஆ ஆ ஓ ஆ
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுண்ணே. நேற்று அந்த மாடு தானே கண்ணு போட்டுது, வண்டி தீட்டு தான் நிற்கிது பாருங்க.
சரிண்ணே சரிண்ணே சரி. ஓ ஆமாம். சரி, மகிழ்ச்சி. தஞ்சாவூர்மாவட்டம் கருப்பூர் சேட்டண்ண கடைக்கு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி அந்த அண்ணனை பற்றியும் அந்த அண்ணன் வளர்க்கக்கூடிய மா- மாடுகளை பற்றி இன்றைக்கி தகவல் நிறைய சொல்லி நம்மள்ட்ட ஷேர் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் உங் உங்களோட தகவலை வந்து எனக்கு பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி. நீங்கள் இன்னும் நிறைய மாடுகளை வளர்க்கணும். ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.